Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ராகு கேது பெயர்ச்சியானது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு மணிக்கு நடக்கவிருக்கின்றது. இந்த பெயர்ச்சிக்கு பிறகு மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இருபத்தி ஆறாம் தேதி நான்காவது மாதம் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெயர்ச்சி ஆகின்றார்கள். இந்த கிரகங்களுடைய மாற்றம் சில ராசியை சேர்ந்தவர்களின் வாழ்க்கையில் அதிக சவால்களை பெறக்கூடியதாகவும் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். ராகுவும் கேதுவும் சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த கிரகங்களுக்கு என்ன ஒரு நிலையான காரகத்துவம் இல்லை. ஆனால் இவை எந்த ராசியில் அமர்கின்றனவோ இந்த ராசிநாதனின் காரகத்துவத்தை பலனாக தரக்கூடியவர்கள். இந்த பெயர்ச்சியின் போது சனி அதிபதியாக கொண்ட கும்பராசியில் ராகுவும் சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில் கேதுவும் நுழைய இருக்கின்றார்கள். இவர்களின் மாற்றத்தால் நான்கு ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் ஏற்றத்தாழ்வுகள் என பல விதத்தில் கடினமான சூழலை சந்திப்பார்கள். அந்த ராசிக்காரர்கள்ல முதலாவதாக வரக்கூடியவர் மேஷ ராசிக்காரர்கள். ஏற்கனவே ஏழரை சனி தொடங்கியுள்ள காலம். ராகு கேதுவின் பெயர்ச்சியால் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு நிதி சார்ந்த அதிக பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் வாங்கியுள்ள கடனை முறைப்படி திருப்பி செலுத்த வேண்டும். கடன் வாங்காமல் இருக்க வேண்டும். எதிர்காலம் தொடர்பாக அதிக சிந்தனை ஏற்படும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளால் மன பிரச்சனையை சந்திக்க நேரிடும். உங்களுடைய வாழ்க்கையில அன்றாட செயல்களில் பல தடைகளை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அதனால இந்த காலகட்டங்கள்ல தடைகளும் தாமதங்களும் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். பண பிரச்சனையும் இருக்கும், மன அமைதி இல்லாமல் இருக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க வேண்டியது சிம்மராசிக்காரர்களை. சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு ராகுகேதுவின் பெயர்ச்சியானது உடல் நலத்துல பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கும்.
ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கக்கூடிய நிலையில உங்கள் ராசிக்கு கேது மாறுவதும் சாதகமற்றதாக இருக்கும். சிறிய உடல்நல பிரச்சனைகளில் கூட கூடுதல் கவனம் தேவை. இல்லை என்றால் பெரிய திட்டங்களை தரக்கூடியதாக மாறும். இந்த காலத்துல பணம் தொடர்பான தேவைகள் அதிகரிக்கும். பொறுப்பாக நம்பகமானவர்களை முன்வைத்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. தொழில் தொடர்பாக புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் அதற்குண்டான வல்லுநர்களை ஆலோசனை செய்து பெரியவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். இந்த காலத்தில் குடும்ப வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். அதனால இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உடல் நலத்தை பேணுவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சியானது வாழ்க்கையில சில சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும். எந்த ஒரு விதி மீறலையும் செய்யாமல் இருப்பது ரொம்பவே முக்கியமானது. ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். எதிரிகள் உங்கள் விஷயங்களில் அதிகமாக தலையிட வாய்ப்பு உண்டு. பெற்றோரின் ஆரோக்கியத்தை பேணி காப்பது உங்களுடைய தலையாய கடமை. குழந்தைகள் தொடர்பாக கவலை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மற்றும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருப்பது நல்லது. மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தையும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மீன ராசிக்காரர்கள். சர்வ கிரகங்களான ராகு கேதுவின் பெயர் மீன ராசிக்கு சாதகமற்றதாக இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை மிகவும் கடினமாக செயல்பட்டால் முன்னேற்றம் கிடைக்கும். யாரையும் அதிகமாக நம்ப வேண்டாம். வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் உங்கள் மீது அவதூறு அதிகரிக்கும். வண்டி வாகன பயன்பாட்டில் கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். அதனால் நிதிநிலை மோசமடையும். உடல் நலனில் கவனம் தேவை. வயிறு மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் உணவு மற்றும் உடற்பயிற்சியை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த நான்கு ராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். முடிந்தவரை ஏழை எளியவர்களுக்கு உணவளித்து அன்னதானம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். ஆன்மீகத்துல உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற விஷயங்கள்ல தலையிடாமல் நம் வேலையை மட்டும் பார்ப்பது ரொம்பவே சிறப்பு. தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்றவற்றை தொடர்ச்சியாக நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக ராகு பகவானும் கேது பகவானும் தங்களுடைய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.